நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபிக்ஸட் டெபாசிட் முதலீடுகள் பணப்புழக்கம், உறுதியான வட்டி வருமானத்தை சீரான இடைவெளியில் வழங்குகின்றன. ஆகவே இந்த திட்டங்களில் பலரும் விரும்பி முதலீடு செய்கின்றனர். அந்த வகையில் 2 ஆண்டுகள் கால அளவு கொண்ட டெபாசிட்டுகளில் முதலீடு செய்தால் எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் என்பது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். இந்தியன் வங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 வருட ஃபிக்ஸட் டெபாசிட்டுகளுக்கு 6.5% வரை வட்டி விகிதங்களை வழங்குகிறது. இங்கு முதலீடு செய்யப்படும் 1 லட்சம் தொகை 2 ஆண்டுகளில் 1,14,000 ரூபாயாக உயரும். பொதுவாக ஃபிக்ஸட் டெபாசிட் முதலீடுகள் அனைவராலும் விரும்பப்படுகின்றன. இந்த முதலீடுகள் சிறந்த கார்பஸை உருவாக்க பயன்படுகின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கில் 2 வருட ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வந்துட்டு 6.5% வட்டி விகிதத்தில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் 1 லட்சம் முதலீடு செஞ்சீங்கன்னா 2 ஆண்டுகளில் 1,14,000 ரூபாயாக உயரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமான அப்டேட்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.